எங்களுடைய மக்களுக்கு புரிகிற மொழியில எங்களுடைய மக்களுக்கு மாநில அரசுடைய பங்களிப்பு இருக்கிறது என்பதை உணர்த்தும் வகையில ஒரு சொல்லை முன்னோ பின்னோ சேர்த்தால் என்ன தப்பு? ரெண்டாவது, எந்த திட்டத்தை நிறைவேற்றவில்லை? 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றவில்லையா? மதிய உணவு திட்டத்தை பள்ளிக்கூடங்களில் மதிய உணவு திட்டத்தை நிறைவேற்றவில்லையா? எந்த திட்டத்தை நிறைவேற்றவில்லை? பொத்தாம் பொதுவாக எங்கள் திட்டங்களை நிறைவேற்றவில்லை என்பது தேவையில்லாத அபத்தமான குற்றச்சாட்டு. எந்த திட்டங்களை எப்படி நிறைவேற்றவில்லைன்னு சொல்லுங்க, பதில் சொல்கிறோம்.
தமிழ்நாட்டிற்கு அடிக்கடி பிரதமர் வரக்கூடியதை பார்க்குறோம் தேர்தல் நேரத்தில். இன்னொரு அம்சம் சொல்றாரு, தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் எங்களுக்கான ஏற்பு வந்திருக்கிறது அப்படிங்கிறது பிரதமர் மோடியினுடைய கணிப்பா இருக்கு. இந்த தேர்தலுக்கு வரும்போது சொல்றாரு, தமிழ் மீதான தனக்கான ஆர்வத்தை வெளிப்படுத்திட்டே இருக்கிறோம், தமிழ் மொழி மீது எங்களுக்கு இருக்கக்கூடிய அன்பை, நேசத்தை, அது மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை வெளிப்படுத்துறோன்றாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? தேர்தல் களத்தில் இதெல்லாம் எப்படி எதிரொலிக்கும்?
இந்த பாருங்க, அவருக்கு தமிழ் தெரியாது. தமிழ் தெரியாத ஒருவர் தமிழ் மீது நான் அன்பு வைத்திருக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அவருக்கு தமிழ் தெரியாது என்பது உலகத்துக்கே தெரியும். நீங்க தமிழ் மீது அன்பு வைப்பதை காட்டிலும் இந்திய திணிக்காதீர்கள், இந்திய திணிக்காதீர்கள். நேற்று எனக்கு ஒருத்தர் கமர்ஷியல் முயற்சியில அவர் ஃபோன் பண்றாரு. நான் இந்த திட்டங்களை வைத்திருக்கிறேன், எங்கள் நிறுவனம் பெயர் இது அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இங்கிலீஷ்ல ஆரம்பிக்கிறார், ஆங்கிலத்தில் ஆரம்பிக்கிறார். May I speak to Mister Chidambaram, I am so and சோங்கிறார். திடீர்னு இந்திக்கு போறாரு. நான் கேட்கிறேன், எந்த மொழியில பேசுறீங்க? இங்க ஆங்கிலத்தில் கேட்கிறேன். அப்புறம் எனக்கு குறும்பு, தமிழ்லே கேட்டேன், எந்த மொழியிலே பேசுகிறீர்கள்னு கேட்டேன். தமிழ்ல கேட்டேன். அவர் இந்தியில பேசுறார், நான் தமிழ்ல பேசுறேன். உடனே அவரு ஆங்கிலத்தில் சொல்றாரு, I can only speak in Hindi அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றாரு. நான் அப்படின்னா இந்தி தெரிந்த மக்களுக்கு மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டேன். எதுக்காக சொல்றேன்னா, எந்த துறையிலையும் இந்தியை திணிக்கிறார்கள்.